அவல் இருந்தால் சூப்பரான கட்லெட் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து நம்ம அவல் வச்சு ஒரு கட்லெட் செய்யலாம். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை நம்ம ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி அலசிட்டு வந்துடலாம். நான் வந்து மெலிஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். இது பத்து நிமிஷத்தில் டக்குன்னு ஊறிடும். நீங்கள் கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். கெட்டி அவல்னா இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். மெலிஸ் அவல்னா சட்டுன்னு ஊறிடுங்க. அதுக்காக தான் நைஸ் அவலே எடுக்கிறது. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கையை வச்சு நல்லா பிணைஞ்சிங்கனாலே இங்கே பாருங்கள் பிணைய வரும். இது போல் பிணைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள் நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இதில் வெங்காயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கங்க. பொடி பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, கேரட் கொஞ்சம், வறுத்த கடலை. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். சாப்பிட்றப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டு சேர்க்குறேன். இதை நல்லா போட்டு பிணைஞ்சிக்கலாம். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு மிளகாய்த்தூள், அவ்வளோதாங்க. இதை நல்லா பிணைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிருங்க. இது ஹெல்த்தியான்னு கேட்டால் கண்டிப்பாக ஹெல்தி தான். ஏன்னா நம்ம வந்து வீட்டிலேயே செய்கிறோம். வெளியில் வாங்குறதோட வீட்டில் செய்கிற பொருள் எல்லாமே ஹெல்தி தான். இப்போ இதை வந்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஸ்கூல் திறக்க போகிறாங்க. எப்படியும் ரெண்டு நாள் ஸ்கூல் திறந்துருவாங்க. அப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு அதெல்லாம் என்ன செய்யணும்னு யோசிக்கிறப்போ இது போல் செஞ்சு கொடுக்கலாம். இது போல் உருண்டையாக எடுத்து கையில் இப்படி வச்சு ஷேப் பண்ணிக்கோங்க. இது போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். இது போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். நிறைய போடாமல் மூணு மூணாக போட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போடலாம். சட்டுன்னு வந்துருங்க, ரொம்ப நேரம் ஆகாது. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ உள்ளே வந்து நம்ம நட்ஸ்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து வேர்க்கடலை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து சாப்பிட்றப்போ உள்ள நட்ஸ் மாட்டுச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக சேர்க்குறது தான். ரொம்ப ஈஸிங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தால் எப்பயுமே வடை அது போல் வந்து செய்கிறப்ப இன்னும் கூட டைம் வீணாகும். இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.